Hey guys, welcome back to Rama Mani Vibes. நம்ம இப்போ எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழைய ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எதுக்காக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதாவது எதுக்காகனா, இன்றைக்கி சண்டே, Easter சண்டே அப்படின்ட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அங்கே போனப்பறம் என்ன பண்ண போகிறோம், ஆஸ் யூஷுவலாக பிரியாணி செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வர வேண்டியது தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்குள்ளே ரம்யாவுக்கு நம்ம பாய் பாய் சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்புறோம்.
பாய், பார்த்து போயிட்டு வா.
பாய் பாய். நம்ம இப்போ போயிட்டே இருக்கோம். ஆல்மோஸ்ட் பாதி தூரம் ரீச் ஆகிட்டோம். நம்ம அப்படியே தொடர்ந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இன்றைக்கி சண்டே அப்படின்றதாலையும் நம்ம தெரில, மொத்த ரோடும் காலியாக இருக்குது. நாம நம்ம ட்ராக்கில் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம பாதி தூரத்தை ரீச் பண்ணிட்டோம். நம்ம போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ரூம் கிட்டே போயிட்டு நம்ம நம்மளும் கொஞ்சம் வெஜிடபிளாக பர்ச்சேஸ் பண்ணோம். ஏன்னா நாம இருக்க ஏரியாவில் கொஞ்சம் ஓரளவுக்கு ரேட் அதிகமாக இருக்கிறதால அங்கே நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் இருக்கும். இங்கே ஓரளவுக்கு ஆஃபர் போடுவாங்க. நாம் அப்படியே அங்கேயே வெஜிடபிள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வரோம். கட்டிங் பண்ணோம். அங்கே பண்ணலாமா இல்லை இங்கே பண்ணலாமா பார்ப்போம். நாம் ஆல்மோஸ்ட் நம்ம வந்தாச்சு. வந்துட்டு நம்ம கடைக்குள்ளே போயிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். நான் எதுக்காக இந்த பேக் கொண்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சில திங்ஸ்லாம் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். சீப்பானால் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால் திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்னு தான் நம்ம பேக் கொண்டு வந்தோம். இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கடைங்கள்லாம் நிறைய இருக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போக வேண்டிய இடம் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம் வீடியோ. இங்கே தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் இந்த இடத்துல ஃபுல்லாக. இதுதான் நான் ஆல்ரெடி இருந்த ரூம். அப்படியே போயிட்டு அவங்க மேலே ஃப்ளோர் இருக்காங்க, நம்ம மேலே போவோம்.
வண்டி பார்க் பண்ணியாச்சு, லாக் பண்ணியாச்சு போட்டு. ஸோ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், ரெண்டாவது ஃப்ளோரில் தான் இருக்காங்க. நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அவங்க ஆல்ரெடி நம்ம கடையிலே பார்த்தாச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இப்போது இங்கே வந்து பார்க்குறோம்.
ஏய், எங்கடா போற?
இப்போதான் வந்தேன்.
நான் இங்க வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வ- வந்தா இங்க வந்தா மணியை காணோம். யாரு?
நான் வாங்கிட்டு தான் வந்தேன்.
ஆ?
கிச்சன் போயிட்டுருக்கோம் பிரியாணி பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தா இவர் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாரு. ஆ
அவர் வர்றாரு இல்லையா?
வருவார் வருவார்.
ஐயோ. எங்கடா போற?
நான் அடுத்து கீழே இன்னொரு ஃப்ளோர்.
என்ன இருந்தாலும் கிப்சன் வந்தா இல்ல
என் கிப்சன் இல்லையா? ஆள் எங்கே போயிட்டான்?
ரூம்ல இல்ல தம்பி.
அதான் சொன்னேன். டைனிங் எல்லாம் ஃபுல்லாக நடந்துட்டுருக்கு. நம்ம மட்டன் ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. கட்டிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுல்லாக.
எத்தனை கிளாஸ்?
வந்துட்டேண்ணா, நான் போயிட்டு மட்டனுக்கு தண்ணி ஊற்றிட்டு வரோம். ஸ்டவ் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். மட்டன் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. தண்ணியை ஊற்றுறோம், க்ளோஸ் பண்ணி வச்சிடறோம். குக்கரில் மட்டன் வந்துட்டுருக்கு. இந்த பாத்திரம் வச்சாச்சு. பிரியாணி அம்மா பெரிய பாத்திரம். தண்ணி வச்சுருக்கு. மட்டன் வந்து விசில் வந்துட்டுருக்கு. ஆனியன் கொட்டியாச்சு. நம்ம ஆல்மோஸ்ட் சமைக்க வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ தான் மாப்பிள்ளை வந்திருக்காரு. இப்போ தான் அப்படியே வந்து வெங்காயத்துக்கு வத்தனை கொடுத்துட்ருக்காரு. நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பல்காக பிரியாணி செய்கிறோம். அதாவது பத்து பேருக்கு செஞ்சுட்ருக்கோம். ஆனியன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு நல்லா. இந்த அளவுக்கு நல்லா இதை விட ஜாஸ்தியாக ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனப்போ நம்ம அடுத்து என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போடலாம்.
ம் ஆ ஆயில் ஆயில் சொல்லு, ஆயில் சொல்லு.
ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா பிரியாணி நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். நெய்யே ஆட் பண்ண தேவையில்ல. அதனால் நம்ம இது போட்டுட்ருக்கோம். அடுத்து சிக்கன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கு. புதினா மல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம அடுத்து எடுத்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரை ஆன அப்புறம் எப்படி பிரியாணி வருதுன்ட்டு யாருக்கும் தெரியாது இப்போ வரைக்கும். ஓகே ஓகே பார்ப்போம்.
பேச்சுலர்ஸ் பேச்சுலர்ஸ் பிரியாணின்னு சொல்லியா?
bachelor's biriyani ஆமாம், நம்ம எவ்வளோ நாள் ஃபேமிலி பிரியாணி தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு bachelor's biriyani செய்கிறோம்.
நாம செஞ்சுட்டு இருக்க பிரியாணி பார்த்தீங்கன்னா Bachelors Mutton Biriyani இது பேர், ஓகேங்களா? எப்படி அவுட்புட் வருதுன்னு ஃபைனலாக நாம பார்ப்போம். நல்லா ஆனியன் ஃப்ரை ஆகிட்டு வரணும், நல்லா ஓரளவுக்கு வேறு லெவலில். அப்போதான் நல்லா டேஸ்ட் ஆகும். பார்ப்போம் மட்டன் பிரியாணி எந்த அளவுக்கு வருது அப்படின்ட்டு. நாம நல்லா ஆயில் இதான உடனே, நல்லா ஆனியன் ஃப்ரை ஆன உடனே இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுக்கிறோம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுருவோம். இந்த ஆயிலில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் ஏன் சமையல் கரண்டியை போடுறேன்னா, நாங்கள் மற்ற இதெல்லாம் நாம் சிக்கன் போட்டுருவோம், இப்போ யூஸ் பண்ணிடுவோம். நல்லா ஃப்ரை ஆகணும் சூப்பராக. ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்படியே மசாலா ஃபுல்லாக இங்கே இருக்குது, பிரியாணி ஃபுல்லாக இங்கே நம்ம பாயில் பண்ணி வச்ச மட்டன் இங்கே இருக்குது. மசாலுக்கு மா பிரியாணிக்கு மசாலா இங்கே வெந்துட்டுருக்கு. இப்போ வெங்கட்டு சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கன் செய்வது எப்படி? இது பேச்சுலர் சிக்கன் வந்துட்டு இருக்கோம். மட்டன் இப்போ வந்து வெந்துட்டு இருக்கு. மட்டன் நல்லா சூப்பராக இருக்கு. அப்படியே வாங்க பார்க்கலாம். பார்க்கவே செமையா இருக்கு. ஆனால் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. தரணும். ஏன் நம்ம பாத்திரம் மாற்றிட்டோம்னா, இந்த பாத்திரம் அடி பிடிக்குது அடிக்கடி, அதனால சேஞ்ச் பண்ணியாச்சு. குண்டா நல்லா இருந்தால் தான் பிரியாணி நல்லா இருக்கும். ஆ தம் போட போகிறோம். சிக்கன் வாங்க.
நடத்துங்க நடத்துங்கடா.
இப்போ தம்மை போட்டு இந்த காற்றுலாம் வைக்கிறதுக்கு அப்படியே நம்ம கவரை போட்டு கவர் பண்ணிடுறோம். பேப்பரை போட்டு
மைதா மாவு வாங்கிட்டு வந்துருக்காங்கல்ல,
அது எதுக்கு பாரு. இப்போ நம்ம வச்சாச்சு.
யூடியூப்லையா?
பயங்கரமான வீட்டை தூக்கி மேலே வைக்க போகிறோம்.
ஆ அதுதான்.
கலர் எல்லாச்சி மராய் டேப் போட்டியா? வேண்டாமா?
ஓகே, நல்லா உட்காந்தாச்சு. செமையாக இப்போ பிரியாணி ஒரு நிமிஷம் ரெடி ஆகுது.
ये हो जाएगा,
ஃப்ளேம் லோவாக வச்சுக்கணும். இங்கே இங்கே
ये खाली करेगा ऊपर।
நல்லா லோவாக வச்சுக்கிறோம்.
हाँ हाँ, लगेगा।
நல்லா இப்படி எரிஞ்சாதான் பிரியாணி சீக்கிரம் ரெடி ஆக போகுது. ஓகே, நம்ம ஒரு பக்கம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளை மாதிரி அப்படியே நின்றுருக்காரு கோபி. மண மணமகள் தேவை, அதனால தான் ரெடியாகி துபாயில சுற்றிட்டு இருக்காரு. மார்க்கெட் மார்க்கெட்டாக போவோம். ஏதாச்சும் ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சரின்னு சொன்ன அப்புறம் நாங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பி விட்றோம். நாம் பக்கத்து பெரிய பாத்திரத்தில் பிரியாணி நடந்துட்டு இருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க,
முட்டை பிரியாணி.
முட்டை பிரியாணி இல்லையா, பச்சை பிரியா?
பச்சை பயிர் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே அது பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாதம், இதுவும் சாதம், இது குக்கர், இதெல்லாம் அடுத்து அடுத்து எடுத்து நடந்துட்டு இருக்கு. ஆ ஆ ஒரு நிமிஷம். இது பிலிப்பைன் குக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஃபைனலாக தம்மு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்ட்டு வெரி வெரி எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கும். இப்போ நான் ஏன் டிஷர்ட்லாம் கழட்டிட்டா வேர்த்துருச்சு நிறைய, அதனால கழட்டிட்டு நம்ம இப்போ இது பண்ண போகிறோம். தம்மை ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். வா, ஓரளவுக்கு வந்திருக்கு. இது எப்படின்ட்டு நம்ம இது பண்ணி பார்ப்போம். சாதம் நல்லா வெந்திருக்கு. ஓகே, நல்லா தம்மு சூப்பராக இதாக இருக்குது. நம்ம மேலே போயிட்டு பார்ப்போம். ஓகேல, ஆ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ
happy Easter சொல்லுங்க.
Happy Easter.
Happy Easter.
Happy Easter.
Chicken துபாயில பேன் பண்ண போறாங்க.
துபாயே ஓடாது ஒரு நாள் கூட. ஃபைனலாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். Okay, thank you for வாட்சிங் this video.
Happy Easter.
Thank you, bye bye. இது bachelors mutton Easter biryani.
Chicken chop
Okay,
ஜீரா நல்லா இருக்கும்.
சூப்பர் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.